ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த குட்டி பையனுக்கு வந்து ஒன்றரை கேக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம சுண்டல் ஸ்நாக்ஸ் வந்து சாக்லேட் கொண்டு போனாங்க, அதை காமிக்க சொன்னான். இன்றைக்கி வந்து நம்ம சுண்டல் வந்து கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கோம். அந்த குழம்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு அந்த குழம்புல வச்சு கொஞ்சம் சாப்பாடு போட்டாச்சு. நான் வந்து கிளறி கொடுத்துருவேன். அப்போ தான் இல்லைன்னா ஒயிட் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதனால் கிளறி கொடுத்துருவேன். கிளறி கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து குழம்பு பார்த்திங்களா, இதுதான் வந்து கத்திரிக்காய் சுண்டல் புளி ஊற்றி குழம்பு. கிளறி கொடுத்தாலும் நான் குழம்பு வந்து தனியாக ஊற்றி கொடுத்துருவேன். ஏன்னா மதிய நேரத்துக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி ஊற்றி கொடுப்பேன். ஓகே, இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு, ஸ்நாக்ஸ் வந்து ஒன்றரை கேக், அப்புறம் குழம்பு. ஓகே, அவ்வளோதான். இது வந்து சாக்லேட் காமிக்கணுமா, சாக்லேட்டு. டெய்லி என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இவன் வந்து நட்பு இதே லஞ்சு பேக்கு இந்த பேக்கில் நான் கொண்டு போவேன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அதனால நம்ம அந்த பேக்லேயே வந்து நம்ம பேக் பண்ணியாச்சு. ஓகே, லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாக்ஸ் ரெடி பண்ணது இல்லாமல் இந்த மாதிரி வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு பேக்கெட் பண்ணுறதுக்கு பெல்ட் வந்து என் குட்டி பையன் சொன்னான். இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி போட்டிங்களா அசையாமல் இருக்கும், குழம்பு எதுவுமே ஊற்றாது அப்படின்னா. இருந்தாலும் பாக்ஸ் அவ்வளோ அளவு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் பாக்ஸ் அவ்வளோ அளவு நல்லா தான் இருக்கும். ஓகே, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஓகே, டெய்லி வந்து என்னோடய வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.